World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்,
ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை.
அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பத்தி இரண்டாவது ஜோதிட கருத்தரங்கம். இக்கருத்தரங்கம் பிரதி மாதம் நான்காவது சனிக்கிழமைக்கு பதில் இந்த மாதம் மட்டும் மூன்றாவது சனிக்கிழமை நடைபெறுகின்றது.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம், திருச்செங்கோடு.
மதிய உணவு வழங்கப்படும்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் முப்பத்தி இரண்டாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள்.
தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ்ராஜா பிஇ அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
துணைத் தலைவர் உயர்திரு பி கே அஸ்ட்ரோ திருப்பதி ராஜா அவர்கள், பி கே அஸ்ட்ராலஜி, சென்னை.
பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு Muthupandi MCom DCom PGDCA MA astro அவர்கள், கோவில்பட்டி.
துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை.
சிறப்பு விருந்தினர் பரிகார செம்மல் திருமதி சத்யா அவர்கள், சத்யா பரிகார நிலையம், கொடுமுடி.
சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு முருகேசன் அவர்கள், செயலாளர் திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம், திருச்செங்கோடு. தலைப்பு உபாசனை தெய்வத்தை அறியும் சூட்சமங்கள்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை. தலைப்பு அதிர்ஷ்டசாலி யார்?
ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள், கோவை. தலைப்பு பணவரவு தரும் தேவதை எண்களின் ரகசியங்கள்.
மருத்துவ ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம், திருச்சி. தலைப்பு வாஸ்து தோஷம் நீக்கும் தாந்திரீக பரிகாரங்கள்.
உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை.
மதிய பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு மாணிக்கம் அவர்கள், சேலம். தலைப்பு நிழல் கிரகங்களின் சூட்சம பலன்கள்.
ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சேலம்.
தலைப்பு தொழில் நிறுவன பெயர்களை எப்படி தேர்ந்தெடுப்பது.
பாரம்பரிய ஜோதிடர் திருமதி மகேஸ்வரி அவர்கள், விஜயகிரி வேலாயுத சுவாமி ஜோதிட நிலையம், மலை சீனாபுரம், பெருந்துறை. தலைப்பு ஐந்தாம் பாவத்தின் சிறப்புகள்.
கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள், சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம், பெங்களூர். தலைப்பு அனுபவத்தில் வெற்றி கண்ட பரிகாரங்கள்.
கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும்.
தொடர்ந்து நன்றியுரை.
ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம்.
மேலும் தொடர்பு கொள்ள ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு,
ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது
மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு.